Hi friends, welcome to Roshini vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான அண்ட் இன்ஸ்டன்ட் kara chutney எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தோசையை விரும்பாதவங்க, 2 தோசை 3 தோசை சாப்பிட்றவங்க கூட மினிமம் 5லேருந்து 6 தோசை கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டான இன்ஸ்டன்ட் kara chutney காரசாரமான முறையில் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் தக்காளி, 4 வரமிளகா, சின்ன வெங்காயம், 6 பல்லு பூண்டு. ஒரு மிக்ஸி ஜாரில் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்ன வெங்காயம், ஒரு 6 பல்லு பூண்டு, 4 வரமிளகா. இது உங்கள் ஆப்ஷனல் தான், காரத்துக்கு ஏற்ப எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த kara chutney தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக பயன்படுத்துகிற குக்கிங் ஆயில், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்பவே மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த கார சட்னியை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயில் மிதமாக வறுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டி அண்ட் சுலபமான இன்ஸ்டன்ட் kara chutney ரோட் சைட் ஸ்டைலில் தயாராகிருச்சு. இதை நீங்கள் இட்லி தோசை கூட சர்வ் பண்ணலாம்.
நான் நார்மல் தோசை தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் மசாலா தோசை செய்கிறதா இருந்தால் தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே இந்த கார சட்னியை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் செஞ்சு வச்ச மசாலாவை ஸ்டஃப் பண்ணி சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சுலபமான முறையில் இன்ஸ்டண்ட்டான kara chutney எப்படி செய்கிறதுன்றதை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த கார சட்னியோட டேஸ்ட் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அண்ட் ரொம்பவே சுலபமான முறையில் நாலே பொருட்களை வச்சு ஈஸியாக நீங்கள் இதை வீட்டில் செஞ்சிடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ரோஷினி vlogs.